அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா எல்எஸ்எஸ் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டில் சிந்தலுப்பு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 100 மீட்டர் வந்தால் போதும், இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். வடக்கு முகமாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்குறவங்களுக்கு வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 3 ஏக்கரா 30 சென்டில் பார்த்தீங்கன்னா கிணறு, சர்வீஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி வந்தால் போதும். நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸ் தான் வருங்க. அந்த மாதிரி ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து வந்துடலாம். நம்ம இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாயில் வந்து அருமையான ரெட் சாயிலுங்க. ஏன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தெரியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு தான், ஒரு பக்கம் தோப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணுப்புள்ள போட்டு ஒரு 3 வயசு ஆச்சுங்க. ஸோ பக்கத்தில் எல்லாம் இடம் வந்து அருமையாக இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 43 லட்சம் சொல்கிறாருங்க. இதோடைய இணைப்பாகம், அதாவது 2 காடு தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து விற்றுருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். ஏன்னா அந்த 2 ஏக்கர் 3 ஏக்கர் அளவில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து என்றைக்குமே ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 30 35 இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் விற்றுருக்குது இந்த ஏரியாவில். இனியும் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்பாக தான் இருக்குங்க. நேரில் வந்து பூமியை பாருங்கள்.